அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். இப்போ நாங்கள் ஃபிக்ஹுடைய பகுதியில் கடமையான குளிப்பு சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம். அதில் சுன்னத்தான குளிப்புகள் அப்படின்னு ஒரு பகுதியும் இருக்குது. இந்த முஸ்தஹப்பான்னு சொல்லுவாங்க, சுன்னத்தான குளிப்புகள். அதில் சிலதை இவங்க சொல்கிறாங்க. ஒரு காஃபிர் Islam த்துக்கு வந்தால் அவர் குளிப்பது என்னது? சுன்னா. குளிப்பது என்னது? சுன்னா. ஆனால் சில உலமாக்கள் வந்து என்னன்னா வாஜிப்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வாஜிப்னு சொல்கிறவங்க சில ஹதீஸுகளை முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த எல்லா ஹதீஸ், அதாவது அவங்க சொல்லக்கூடிய எல்லா வாதங்களையும் உடைக்கிற மாதிரி ஒரு செய்தி அவங்க சொல்கிறாங்கன்னா, சுன்னத்துன்னு சொல்கிறவங்க மக்காவாசிகள், அஹ்லு மக்கா Islam த்துக்கு வந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இங்கே குளிங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களா? இல்லை, சொல்லல. அப்போ அதை வச்சு இவங்க சொல்கிறாங்க இது சுன்னா. ஒரு காஃபிர் வந்து Islam த்துக்கு வந்துட்டாருன்னு சொன்னால் என்ன செய்யறது? குளிப்பது என்பது சுன்னா. அதே நேரத்தில் பாத தகசீல் அல் மையித், ஜனாசாவை குளிப்பாட்டியதற்கு பின்னால குளிப்பது வந்து சுன்னா. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா மன் கஸ்ஸல மையத்தன் ஃபல் யக்தசில், யார் ஒருவர் ஜனாசாவை மையத்தை குளிப்பாட்டுகிறாரோ அவர் குளித்து கொள்ளட்டும். வமன் ஹமலஹு ஃபல் யதவத்தா, யார் ஒருவர் அதை சுமந்து கொண்டு செல்கிறாரோ அவர் உது செய்து கொள்ளட்டும் என்ற செய்தியை சொல்கிறான். அப்படின்னா சுன்னா இல்லையா? சுன்னா உது செய்து கொள்வதும் அடுத்தது வந்து குளிப்பதும் வந்து சுன்னா. அதே நேரத்தில் ஒருவர் வந்து மயக்கத்திலிருந்து தெளிந்தால் அவரும் குளிச்சு கொள்வது சுன்னா. நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடைசி நேரத்தில் சக்கரத்தாவுடைய நேரத்தில் அடிக்கடி மயங்கி விழுந்தாங்க, மயக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த நேரத்தில் அவங்க எழும்புற நேரம் எல்லாம் என்ன செஞ்சாங்கண்டா, தண்ணியை கொண்டு வாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, தலையில் தண்ணியை ஊற்றுனாங்க. அவங்க குளிச்சாங்க. குளிச்சுட்டு என்ன செஞ்சாங்க, இப்படி ஒரு 2 தரம் 3 தரம் என்ன செய்து நடந்துச்சு. அப்போ அந்த அந்த ஹதீஸ்கள் ஆதாரமாக வச்சு சொல்கிறாங்கன்னா இது புகாரி முஸ்லீமில் வருது, இது சுன்னா என்ற அடிப்படையில் சொல்கிறாங்க. சரி, அதே நேரத்தில் பைத்தியம் தெளிந்தாலும் என்ன செய்யணும், குளிக்கிறது சுன்னா. அதே நேரத்தில் குள்ள சபாத்தி ஐயாம், அதாவது 7 நாளில் ஒரு நாளாவது குளிச்சு கொள்றது சுன்னா இல்லையா? 7 நாளில் ஒரு நாளாவது, அதான் ஜும்மா நாளில் ஜும்மா நாள் வரும். அதே போல் என்னது இப்படி ஒரு நாளாவது, ஏன்னா சுத்தத்தை என்ன செய்யுது Islam வலியுறுத்துகிறது. ஒரு காலம் இருந்துச்சு தண்ணி கஷ்டமாக இருந்துச்சு, அப்போ அதை எடுக்கிறது வாங்குறது பழி மாறுறது அது கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இது கஷ்டம் இல்லை. அப்போ இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, நாங்கள் வந்து அதாவது பெற்றோராகிய நாங்கள் வந்து முதலாவது என்ன செய்யணும், இந்த பகுதியை கவனித்து கொள்ளணும். அதே நேரத்தில் எங்களோட பிள்ளைகளையும் என்ன செய்யணாங்க, அவங்க குளிச்சாங்களா, அவங்களுடைய ஆடை சுத்தமாக இருக்குது. ஏன்னா Islam வந்து சுத்தத்தை வலியுறுத்துகிற ஒரு மாதம், ஒரு மதம், ஒரு மார்க்கம். அப்போ சுத்தத்தை வலியுறுத்துகிறது, பல விதத்தில் சுத்தத்தை வலியுறுத்துகிறது. அப்போ இந்த பகுதியை நாங்கள் அவங்களுக்கு வீட்டிலிருந்தே பழகிட்டோம்னு சொன்னால் அவங்க பெரிய ஆளானதுக்கு பின்னாலே என்ன செய்வாங்க, ஒரு தர்த்தீபுக்கு, ஒரு முறைமைக்கு, ஒரு சுத்தத்துக்கு பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அதுக்கு யார் வழிகாட்டணும்? முதல் தாய் தந்தை அவங்க சுத்தமாக இருக்கணும். அதே நேரம் அதுக்கு பின்னால பிள்ளைகள் என்ன செய்யணும், அந்த வழிக்கு நாங்கள் கொண்டு வரதன் மூலமாக அவங்க பழகிக்கொள்வாங்க. சரி, அப்போ இப்படி என்னது சுன்னத்தான குளிப்புகளை சொல்கிறாங்க. சரி, இப்போ சிஃபத்துல் குஸ்ல். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுன்னத்தான், அதாவது வாஜிபான குளிப்பு, ஃபர்தான குளிப்பு, இந்த குளிப்பை வந்து எவ்வாறு குளிக்கணும் அப்படின்னு ஒரு முறையை காட்டி தந்திருக்கிறான். அதில் முதலாவது வந்து நியத். என்னது நியத்? நியத் வரணுமா இல்லையா? அப்போ நான் வந்து கடமையான குளிப்பை குளிக்கிறேன் என்ற ஒரு எண்ணம் மனசில் வரணும். இரண்டாவது என்னது? தஸ்மியா, பிஸ்மி சொல்லிக் கொள்வார். அதோட சேர்த்து என்ன செய்வார்? ரெண்டு கைகளையும் கழுவி கொள்வார். ரெண்டு கைகளையும் கழுவி கொள்வார் 3 தரம். அடுத்ததாக வந்து அவருடைய மர்மஸ்தலத்தை என்ன செஞ்சு கொள்வார்? கழுவி கொள்வார். அப்போ இதை கழுவி கொண்டு நாலாவது அதுக்கு பின்னால் என்ன செய்வாருண்டா, தொழுகைக்காக வேண்டி எவ்வாறு உது செய்வார் அதே போன்று உது செய்வார். சரியா? தொழுகைக்காக வேண்டி எவ்வாறு உது செய்வாரோ அதே போன்று உது செய்து விட்டு தலைக்கு என்ன செய்வார்னா 3 விழுத்தங்கள் தண்ணி எடுத்து அப்படியே தலையில ஊற்றுவார். அப்போ தலையில ஊற்றி தஹ்லீலு உசூல் ஷாரிஹி, தலையில ஊற்றி என்ன செய்வார்? முடிகளை அப்படி குடைந்து குடைந்து தேய்ப்பார். தேய்ச்சிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்வார்? வலது பக்கமாக தண்ணியை ஊற்றி இடது பக்கமாக தண்ணியை ஊற்றி குளிச்சுட்டு வந்துடுவார். அப்போ இது குளிக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும்? இது வாஜிபான, அதாவது குளிப்பு குளிக்கிறதுக்குரிய ஒரு முறை. இவ்வளவு தண்ணி எவ்வளோ தேவைப்படும்?
ஒரு பக்கெட்.
பக்கெட்.
போத்தல் போதும். ஒரு போத்தல் போதும்.
ஓ, சரியாக குளிச்சா என்ன போதும்? ஒரு ஒரு 500 மில்லி போதுமா? போதா?
பயன்மொழி ஃபுல்லாக நனையாத. ஒரு
இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குளிக்கிற மாதிரி இல்லையா, கையில் எடுத்து தலையில் போட்டு தலை என்ன செய்கிறது? தேய்க்கிறது. தேய்ச்சதுன்னு ஈரம் ஃபுல்லாக பற்றும். அதுக்கு பிறகு என்ன செய்கிறது? கூத்தி அப்படியே தேய்க்கிறது.
நீங்கள் மூணு முறை சொன்னீங்க தானே?
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 3 தரம்.
ஷாம்பு போகாட்டி போட்டுருந்தேன் வரலாறு.
இல்லை, சம்பளம் போட தேவையில்லை இல்லையா? குளிப்பு, அது கடமையான குளிப்பு குளிப்பதற்கு நீ ஒவ்வொருத்தருக்கும் என்னது ஒவ்வொரு அளவுக்கு நீர் தேவைப்படும். மாஷா அல்லாஹ், எங்களுக்கு நீர் வந்து எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாமல் எங்கள்கிட்ட இருக்குது.
இப்போ அந்த ஒது எடுத்துட்டு அவர் குளிக்கிறாரு.
அல்ஹம்துலில்லாஹ்.
எங்கட குளிப்போல் வேறு தானே, ரெண்டு பக்கம் ஊத்துறது இல்லையே. நாங்கள் குளிக்கிறப்ப ஒரு எடுத்து வைக்க குளிக்கிறது, திரும்ப சோப் போட வேண்டி வந்தால் திரும்ப மர்மஸ்தானத்தில் டச் பண்ண வேண்டிய வரும். அந்த நிலைமையில இந்த ஒரு
சரி, சப்ஜெக்ட் மாறுது இல்லையா? நாங்கள் உது, அதாவது நவாக்கிலுல் உது சம்பந்தமாக, அதாவது உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் சம்பந்தமாக படிக்கிற நேரத்தில், அதாவது ரெண்டு ஹதீஸ் நாங்கள் படித்தோம். புஸ்ரா பின்த் சஹாபி பெண் ஹதீஸ், அந்த பேர் மறந்துட்டு, மன் மஸ்ஸ தக்கரஹு ஃபல்யத்தவல்லா என்ற ஒரு ஹதீஸ் படித்தோம். இன்னொரு சஹாபி பேர் கேட்கிறாரு, யார சொல்லல்லா, நான் வந்து என் மர்மஸ்தானத்தை நான் தொட்டுட்டேன், உது எடுக்கணுமாண்டு. அப்போ ரசூல்லா என்ன சொன்னா, ஃபைன்னமாகிய பித்அத்தும் மின்கன்னு சொல்றாங்க. அது உடம்புல ஒரு பகுதி தான்டான். அப்போ இந்த ரெண்டு ஹதீஸையும் எப்படி சேர்க்கிறாங்கன்னு கேட்டால், ஒருவர் ஆசையோடு தனது ஆண் உறுப்பையோ பெண் உறுப்பையோ தொடுவாராக இருந்தால் என்ன செய்யும்? உது முறியும். இல்லை அது இல்லை, அவரோட ஆடை அணிகின்ற பொழுது, குளிக்கின்ற பொழுது, இப்படி ஏதாவது ஒரு சந்தர்ப்பங்களில் பட்டால் என்ன செய்யாது? உது முறியாது. அப்போ நாங்கள் இதைத்தான் நாங்கள் என்ன சொன்னோம்னா, குழந்தைகளை என்னது கழுவி விடுகின்ற பொழுதெல்லாம் என்ன செய்யல, ஒழு முறியுமா? உது முறியாது. இந்த பகுதியை நாங்கள் பார்த்துருந்தோம். சரி, அப்போ இந்த சுன்னத்தான குளிப்பு இந்த முறையை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்ததாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா புகாரி முஸ்லிம் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதக்தஸல மினல் ஜனாபா யப்தஉ ஃபயக்ஸிலு யதைஹி சும்ம யுஃப்ரிகு பியமீனிஹி அலா ஷிமாலிஹி. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாபத்துக்காக வேண்டி குளிக்க, அப்போ கட்டாயமான குளிப்பு குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க ரெண்டு கைகளையும் கழுவி கொள்வார்கள். அதற்கு பின்னால் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய அஃபத்தை கழுவி கொள்வார்கள். பின்பு தொழுகைக்காக வேண்டி உழு செய்வதை போன்று உது செய்வார்கள். பின்பு என்ன செய்வார்கள்? தண்ணி எடுத்து தலையிலே ஊற்றிவிட்டு நன்றாக குடைந்து தேய்ப்பார்கள். எந்த அளவுக்கு தேய்ப்பாங்கன்னா, தண்ணி முழுமையாக பட்டுட்டு முழுமையாக சென்றடைந்து விட்டது என்று நினைத்து விட்டார்கள் என்று சொன்னால் பின்பு என்ன செய்வார்கள்? மூன்று விருத்தங்கள் அவன் மேல தண்ணியை ஊற்றுவாங்க. மூன்று ஹஃப்னாக்கள், ஹஃப்னாக்கள்டா ஒரு மூன்று அல்லுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை எடுத்து என்ன செய்வாங்க? அவனுடைய உடம்பு முழுக்க ஊற்றி கொள்வார்கள். பின்பு அவனுடைய காலை கழுவி கொள்வார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரி முஸ்லீம் போன்ற கிரந்தங்களில் நாங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ இது வந்து இது சுன்னத்தான அடிப்படையில் குளிக்கிறது. சரி, இப்போ ஒருவர் என்ன செய்கிறாருன்னா, இதெல்லாம் பேணலை, கடமையான குளிப்பு தான் குளிக்க போறேன்னு போனார், ஷவரை திறந்தாரு, குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டார். குளிப்புக்கு கூடுமா? கடமையான குளிப்பு குளித்தவராக இவர் கருதப்படுவாரான்னு கேட்டால் கருதப்படுவார். ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்போ ஒரு சஹாபி கிட்ட சொல்றாங்க, அவர் வந்து ஜுனுபாலியாக இருந்தார். வலம் யுசல்லி, அவர் தொழலை. ஹுல் ஹாதா வ அஃப்ரிஹு அலைக், தண்ணி எடுத்து உன் உடம்புல ஊற்றிட்டு வந்து தொழுன்றான். தண்ணி எடுத்து உன் உடம்புல ஊற்றிட்டு வந்து உனக்கு குளிச்சுட்டு வந்து தொழுன்றான். அப்போ அந்த நேரத்தில் என்ன சொல்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ உது செய்து இப்படி இப்படி செஞ்சு இப்படி செஞ்சு நீ குளிக்கணும்னு சொல்லலை. அப்போ ஒருவர் வந்து
இது இந்த தண்ணி ஊத்துற டைம் மேல எல்லா இடத்துக்கும் தண்ணி படணுன்ற மாதிரி கருத்து ஒன்று இருக்கா? அப்படி சில
முழுமையாக, அதாவது கட்டாயமான குளிப்புக்கு வந்து முழு உடம்பும் என்ன செய்யணும், நனையணும். முழு உடம்பும் என்ன செய்யணும், நனையணும். சரியா? சரி, இப்போ அடுத்த பகுதி வந்து இப்போ நாங்கள் இதில் என்ன சில கேள்வி இருக்குதா?
இந்த கால் கழுவுற நேரம் அதே தண்ணியில் கழுவுறா இல்லாட்டி வேறு இடத்துல குளிக்கணும்?
சரி, இப்போ நல்ல கேள்வி ஒன்று. இப்போ ஒருவர் என்ன செய்கிறாருன்னா, கணவன் மனைவியாக ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து குளிக்கிறான். சரியா? முதலாவது என்ன செஞ்சார், கணவன் குளிக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் குளிக்கிறது வந்து கடுமையான குளிப்பு. அப்போ சில நேரங்களில் சில இடங்களில் வந்து எங்களுக்கு தண்ணி தட்டுப்பாடாக இருக்கும். அப்போ ஷவர்ல எல்லாம் தண்ணி வாரத்துக்கு சான்ஸ் இல்லாமல் இருக்கும். அப்போ ஒரு பக்கெட்டில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி எடுத்து என்ன செய்கிறாரு, குளிக்கணும். அப்போ கணவன் என்ன செய்கிறாரு, குளிச்சுட்டு வரார். அப்போ அந்த குளித்த தண்ணி மிச்சமாக இருக்குது. அப்போ மனைவி என்ன செய்ய போறா, குளிக்க போறா. இப்படி குளிச்சான்னு சொன்னால் இவட குளிப்பு கூடுமா? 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 கூடும். ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே இனா ஃபி இனாயின் வாஹித், ஒரே பாத்திரத்தில், நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ ஒரே பாத்திரத்தில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சோம், ஆள் முந்தி ஆள் என்ன செஞ்சோம், குளித்து கொண்டோம் அப்படின்னு ஒரு ஹதீஸ் வந்து வருது. அப்போ அந்த ஹதீஸ் அடிப்படையாகவும் என்னது இதில் வந்து என்னது என்ன என்ன கிடையாது. இப்போ இது நான் ஏன் சொல்ல வரேன்டா, சிலவங்க சொல்லுவாங்கன்னா அந்த மாவுன் முஸ்தஅமல், பாவிக்கப்பட்ட நீர், ஒரு துடக்கை நீக்குவதற்காக வேண்டி பாவிக்கப்பட்ட நீர், இந்த நீரை இன்னொருத்தர் அவருடைய துடக்கை நீக்குவதற்காக வேண்டி பாவிக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஷாஃபி மதுஹப் என்ன சொல்லுவாங்க, ஏலாது அப்படின்ட்டுவாங்க. உதுவா இருந்தாலும் சரி, உதுவெடுத்து மிஞ்சின தண்ணி, அந்த தண்ணியை இன்னொருத்தர் உழுவெடுக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டான், இல்லைங்களா? அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் ஹதீஸ் அடிப்படையை வச்சு பார்க்குற பொழுது அப்படி மாவுன் முஸ்தாமல் என்ற ஒரு பகுதி கிடையாது. சரியா? முஸ்தாமல் இருக்குது, ஆனால் அதை பாவிக்கலாம், அதை என்ன செய்யலாம், பாவிக்கலாம். சரி, எங்கள்ட இந்த ஃபிக்குடைய பகுதியில் நாங்கள் அடுத்த பகுதிக்கு போவோம். இதுவும் வந்து தஹாராவுடைய பகுதியில் சேர்ந்த ஒரு பகுதி தான் ஹைது நிஃபாஸ். இப்போ நாங்கள் ஏற்கனவே இது சம்பந்தமான சில சட்டங்களை இதுக்கு முன்னால் உள்ள பகுதியை நாங்கள் படிச்சிருக்கிறோம். இப்போ பொதுவாக வந்து ஹைது என்று சொல்வது மார்க்கத்தில் ஹைதுன்னா என்ன அப்படின்னு கேட்டால், அது வந்து இயற்கையாக ஒரு பெண்ணுடைய ரஹீம், கருப்பையிலிருந்து வெளியாகக்கூடிய இரத்தம். குறிப்பிட்ட சில நேரங்களில், குறிப்பிட்ட சில நேரங்கள், தினங்கள், இந்த குறிப்பிட்ட காலங்களில் வெளியாகக்கூடிய இரத்தமாக இருக்கும். ஹால சிஹத்தில் மரா, அந்த பெண் நோய்வாய்ப்பட்டால் என்பதற்காக வேண்டிய அல்ல, அவள் ஆரோக்கியமாக இருக்கிற காலத்தில் வெளிப்படக்கூடியது. அதே நேரத்தில் மின் கைரி விலாதா, பிள்ளை பெற்றால் என்பதற்காக வேண்டியும் அல்ல, அவள் ஆரோக்கியமாக இருக்கிறாள், எந்த இதுவும் இல்லை, அந்த குறிப்பிட்ட சில காலங்கள், அந்த காலங்களில் வரக்கூடிய ரத்தத்துக்கு என்ன சொல்லுவாங்க? ஹைதுன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ சின்னுல் ஹைத், ஒரு பெண்ணுக்கு வந்து எப்பொழுது ஹைத் வரலாம் அப்படின்னு கேட்டால், ஹைத் என்பது மாதவிடாய், நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எப்போ வரலாம்னு கேட்டால், ஆக குறைஞ்ச வயசு வந்து 9 வயசு, ஆக குறைஞ்சது 9 வயசு. அப்போ 9 வயசுக்கு முன்னால் வரலாமான்னு கேட்டால் வர இயலாது என்கிறது ஐமாக்களுடைய கருத்து. ஆனால் அப்படி வந்தால் அது என்னது, ஒரு அரிதான ஒன்றாக இருக்கும். சரி, அதே நேரத்தில் ஆக கூடிய காலப்பகுதி வந்து பெரும்பாலும் 50 வயசு. ஒரு பெண்ணுக்கு வந்து 50 வயது வரைக்கும் பெரும்பாலும் என்ன வரும், ஹைத் என்பது வரும். 50க்கு பின்னால் வந்து பெரும்பாலும் வராது. ஆனால் சிலருக்கு என்ன செய்யலாம், அப்படி வரலாம். சரி, இப்போ ஹைது வரக்கூடிய கால எல்லை, காலங்கள் எவ்வளவு காலத்துக்கு, ஆக குறைந்தது ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு காலத்துக்கு ஹைது வரலாம், அதே போன்று ஆக கூடியது எவ்வளவு காலத்துக்கு வரலாம் அப்படின்னு கேட்டால், அக்கல்லுல் ஹைது யோமுன் வலையில, ஒரு நாள், ஒரு நாளோட சில பெண்களுக்கு வந்து ஹைதுடைய காலம் வந்து ஒரே ஒரு நாள் தான், அதோடு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, சுத்தமாக ஆயிடுவாங்க. உண்டு. அதிகபட்சமான நாட்கள் சில பெண்களுக்கு வந்து 15 நாட்கள் தொடர்ச்சியாக இருக்கும் வரலாம். அதுக்கு இடைப்பட்ட காலங்கள் வார நேரத்தில் 3 நாள் வரலாம், 4 நாள், 5 நாள், 6 நாள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கால எல்லையை கொண்டதாக அது இருக்கும். சரி, அப்போ 15 நாளை விட அதிகமாக வரும் என்றிருந்தால் அதுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம், நோய்ன்னு சொல்லுவோம், இஸ்திஹாதா. அப்போ அது என்ன கிடையாது, ஹைது கிடையாது. அப்போ இஸ்திஹாதாண்டு வந்தால் ஹைதுடைய சட்டம் இல்லை, அது வேற சட்டம், அதை நாங்கள் பின்னுக்கால சொல்லுவோம். சரி, இப்போ ஒரு பெண் வந்து அவக்கு வந்து அவ என்ன செய்யறான்டா, அவட அந்த பீரியட் காலம், அந்த கால எல்லையில ஒரு தரம் என்ன செய்யுது, இலேசாக இரத்தம் வருகிறது, அதோட நின்றுட்டு. அப்போ அந்த ஒரு நாள் அது என்ன தொடரலை, இப்படி வந்துட்டு நிற்கும் என்றிருந்தால் இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தமு ஃபசாதுன்னு சொல்லுவாங்க. தமு ஃபசாதுன்னா என்னது?
சரி, தம்மு ஃபசாதுன்னு சொல்றது வந்து ஹைதுடைய சட்டம் அது கிடையாது. அவ என்ன செய்யணும்? அவ வந்து துப்புரவா குளிப்பும் கட்டாயம் இல்லை. அவ என்ன செய்வா? அவ வந்து உதுவோடு இருந்தால் உது முறிஞ்சிடும். அவள் உதுவை எடுத்துட்டு அவள் தொழுகிற வேலையை பார்த்துக்கொள்வாள். சரி, அடுத்தது ஒரு பெண் இப்போதான் என்ன செய்யப்படுறா? அவக்கு வந்து ஹைதுடைய ஆரம்பத்தில் இருக்கிறா. அப்போதான் நாங்கள் சொல்லுவோமே குமராருன்னு சொல்லுவோமே. அப்போ என்ன செய்யறா? ஹைதுடைய ஆரம்பம். அப்போ அப்படின்னு இருக்கிற நேரத்தில் வந்து இப்போ இவக்கு வந்து இப்போ இவ வந்து ஹைதுடைய அந்த காலம் இப்போ முதல் தரம் இவக்கு ஹைது வரக்கூடியதாக அந்த பெண் இருந்தால் இவட வந்து அந்த 15 நாள் இப்போ இவக்கு வந்து எனவே வந்த ஒரு பெண்ணாக இருந்தால் அவக்கு ஒரு கால எல்லை தெரியும் இல்லையா? ஒரு 5 நாளோ இல்லாது ஒரு 7 நாளோ அல்லது ஒரு நாளோ அந்த கால எல்லை தெரியும். அப்போ இவ முதல் தரம் வரக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து 15 நாள் தாண்டாத ஒரு கால எல்லையில் இருக்கும் என்று இருந்தால் அந்த கால எல்லையை நாங்கள் என்ன சொல்லுவோம்? ஹைதுடைய காலம்னு சொல்லுவோம். 15 நாள் தாண்டி விட்டால் அதுக்கு என்ன சொல்லுவோம்? அதுக்கு இஸ்திஹாதான்னு சொல்லுவோம். அப்போ இஸ்திஹாதான்னு வார நேரத்தில் ஹைதுடைய சட்டம் கிடையாது. அப்போ அவ என்ன செய்யணும்? துப்புரவு செஞ்சுட்டு ஒவ்வொரு வக்துக்கும் உது செய்து கொண்டு அவ தொழுகையை ஆரம்பிக்கணும். சரி சரி, ஒரு பெண் வந்து அவ துப்புரவாகிவிட்டால் என்பதை எதை வைத்து அடையாளம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு கேட்டால் இதில் 2 அடையாளங்களை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, அவக்கு வந்து மாதவிடாய் அப்படி நிற்கிறது, மொத்தமாக என்ன நிற்கிறது. சில பெண்களுக்கு வந்து மாதவிடாய் வந்துட்டு அப்படி நின்றும். அப்போ அவங்க சுத்தமாயிட்டாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும்? உடனே குளிச்சுட்டு மற்ற அவங்களோட வேலைகளை அவங்க ஈடுபடணும். அதாவது தொழுகைகள் மற்ற மற்ற வேலைகளை ஈடுபடணும். இரண்டாவது வந்து சில பெண்களுக்கு என்ன செய்யும், அதாவது கருப்பை என்ன செய்யும் என்று கேட்டால் இந்த மாதவிடாய் நிற்கின்ற பொழுது ஒரு வெள்ளை நிறமான ஒரு நீரை அது வெளிப்படுத்தும். அப்போ வெளிப்படுத்தி விட்டால் அந்த பெண்களுக்கு அது தெரியும். அப்போ வந்து விட்டால் என்ன செய்வாங்க? அவங்க தூய்மை ஆகிவிட்டார்கள், துப்புரவாகி விட்டார்கள் என்ன அந்த ரெண்டு பகுதியும் இருக்குது. இப்போ இது பெண்கள் வந்து அவங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொல்லுங்கள், அவங்க வந்து ரெக்கார்டிங் போடுவாங்க, நான் கேட்டு உங்களுக்கு சொல்லலாம். அப்போ இது சம்பந்தமாக ஹதீஸ்களை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். உம்மு அல்கமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, பெண்கள் வந்து ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, சஹாபி பெண்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அவங்களோட மாத விடாய் அதுக்காக வேண்டி பாவிச்ச சில புடவைகள், சில பஞ்சுகள் என்ன செய்வாங்க, அதை கொடுத்து அதை காட்டி கேட்பாங்க, நான் தொழலாமா? அவங்க ஹுக்கும் தெரிஞ்சு கொள்வதற்காக வேண்டி, படித்து கொள்வதற்காக வேண்டி. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அதை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை, நீங்கள் என்ன செய்யுங்க, அல் கஸ்ஸத்துல் பைதா, அல் கஸ்ஸத்துல் பைதான்னு சொல்கிறது. அதாவது என்னது, கருப்பையிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த வெள்ளை நீர், அந்த அல் கஸ்ஸத்துல் பைதா, இதை காணும் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஹைதோடே தொடருங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அதை கண்டுவிட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து துப்புரவாகி விட்டீர்கள் என்பதை அவர்கள் கூறுவார்கள். இது வந்து ரவாஹ் மாலிக், சஹவுல் அல்பானி. சரி, நாங்கள் இதனுடைய தொடர் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பினூடாக நாங்கள் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.